பாஜக பொறுப்பான சமுதாய மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு பல்வேறு தீங்கான சட்டங்களை இந்த நாட்டில் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியுடைய செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற பொறுப்பேற்ற தமிழ்நாட்டினுடைய மா துணை முதலமைச்சர் மாண்புமிகு சின்னம் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணியுடைய செயலாளராக பொறுப்பேற்கிற பொறுப்பேற்ற அன்றைக்கு தான் இந்த நாட்டில் சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டது. அவர் பொறுப்பேற்பதற்கு முன்னால் சட்டத்தை தீயிட்டு கொளுத்திய பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றார். அதே போன்று கடந்த இரண்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் வக்பு திருத்த சட்டத்தை மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற மதவெறி பிடித்த பாஜக அரசு அமல்படுத்தியது. இரண்டாம் தேதி நாடாளுமன்ற மக்களவையில், மூன்றாம் தேதி நாடாளுமன்ற மாநிலங்களவையில், நான்காம் தேதி ஜனாதிபதி மாளிகைக்கு போய் செல்கிறது அந்த கோப்பு, ஐந்தாம் தேதி அந்த கோப்பு சட்டமாகி இருக்கிறது. ஆகவே இந்த சட்டம் நாடு முழுக்க நாடாளுமன்ற கூட்டுக்குழு சார்பில் அந்த உறுப்பினர்கள் அனைத்து கட்சியினுடைய சார்பில் உறுப்பினர்கள் செல்லுகிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர், திராவிட மாடல் அரசின் பேரரசர் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலைவர் தளபதியாருடைய பிரதிநிதிகளாக அந்த குழுவிலே அங்கம் பெற்றவர்கள் இரண்டு பேர்கள். ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ராசா அவர்களும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறாரே அன்பிற்கினிய சகோதரர் புதுக்கோட்டை இமாம் அப்துல்லா ஆகிய இரண்டு நபர்களும் அந்த சட்டத்தை கடுமையாக எதிர்த்து வாதிட்டவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள் என்பதை நான் இங்கே பெருமையோடு நான் பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். இந்த அப்துல்லா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த இயக்கத்தினுடைய சாதாரண தொண்டராக தன்னை ஒப்படைத்துக் கொண்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாவட்ட மாணவர்களுடைய அமைப்பாளராக பொறுப்பில் இருந்து படிப்படியாக உயர்ந்து சிறுபான்மையினர் உரிமை பிரிவினுடைய மாநில துணை செயலாளர், தகவல் தொழில்நுட்பத்தினுடைய மாநில துணை செயலாளர், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அவருக்காகவே ஒரு அணியை உருவாக்கி தலைவர் தளபதியார் அவர்கள் அயலகணியுடைய முதல் செயலாளராக இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் என்பதை நாங்கள் அன்பிற்குரிய மாடிக்கட்சி அவர்களின் இடத்திலே வருகை தந்து இது போன்று இரண்டு நபர்கள் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினரை அழைக்க வேண்டும் என்று சொன்னார். ஒன்று அண்ணன் ராசா அவர்களையும் அதே போன்று புதுக்கோட்டை அப்துல்லா அவர்களையும் அவரை அமர வைத்துக் கொண்டு உடனடியாக அவரிடத்தில் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட போது உடனடியாக நான் வருகிறேன் என்று ஒப்புக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறது சிறப்பு சேர்த்திருக்கிற அப்துல்லா அவர்களை கோவை மாநகர மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வருக வருக என்று அன்போடு வரவேற்று நிறைவு செய்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நன்றி. நாம் மிக